தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புற்றுநோய் பிரிவில் நோயாளிகளை அலட்சியமாகவும் அவமரியாதையாகவும் நடத்தும் செவிலியர்களின் வீடியோ வைரலாகி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், என்ன நடந்தது? செவிலியர்கள் அங்கு வரக்கூடிய பொதுமக்களிடம் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள்? எந்த விதமான சூழல் அங்கு நிலவி வருகிறது? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவில் செவிலியர் ஒருவர் நோயாளிகளை அலட்சியமாகவும் அவமரியாதையாகவும் நடத்தும் வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது தஞ்சை மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சுற்றியுள்ள சுமார் 8 மாவட்ட மக்களுக்கு முக்கியமான மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் உள்ள பாமர மக்கள் ஏதேனும் கொடிய நோய் ஏதேனும் தாக்கம் ஏற்பட்டாலோ அல்லது அதிநவீன சிகிச்சை தேவைப்பட்டாலோ அவர்கள் அங்குள்ள மருத்துவமனையால் பரிந்துரை செய்யப்பட்டு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெறுவது வழக்கம். இந்த நிலையில் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவு என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த புற்றுநோய் பிரிவில் 50க்கும் மேற்பட்ட நோயாளிகள் உள்நோயாளிகளாக இருந்து மருத்துவம் பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது ஒரு வீடியோ ஒன்று வைரலாகியுள்ளது. அதில் அந்த புற்றுநோய் பிரிவில் இருக்கும் நோயாளிகள் மருந்து பாதுகாப்பு அறைக்கு வந்து அங்கிருக்கும் செவிலியரிடம் தங்களுக்கு அந்த நோயாளிகள் டிப்ஸ் ஏற்றிவிட்டு திரும்ப மீண்டும் அவர்கள் அவர்களின் படுக்கைக்கு செல்லும் வீடியோவானது தற்போது வெளியாகியுள்ளது. அந்த புற்றுநோய் பிரிவில் அந்த ஒரு செவிலியர் மட்டுமே இருப்பதும் தெரிய வருகிறது. மேலும் அந்த ஒரு செவிலியரும் நோயாளிகளின் இருக்கைக்கு சென்று அவர்களை படுக்க வைத்தவாறு இந்த ட்ரிப்ஸ் ஏற்றாமல் அந்த குளுக்கோஸ் என்பதை அவர்களை வரவிட்டு ஏற்றுவதோடு மட்டுமல்லாமல் அங்கிருக்கும் நோயாளிகளை அவதூறாகவும் அவர் நடத்தும் அவமரியாதையாக நடத்தும் வீடியோ காட்சியும் அதில் தெளிவாக தெரிய வருகிறது. மேலும் இந்த புற்றுநோய் பிரிவில் 50க்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள் இருந்த போதும் கூட அந்த இடத்தில் ஒரு செவிலியர் தான் பணிபுரிகிறாரா அல்லது இன்னும் மேலும் செவிலியர்கள் இருக்கிறார்களா என்பது கூட தெரியவில்லை. மேலும் அவர் தற்போது பணியில் இருக்கும் போது செவிலியர் உடுப்பும் கூட அவர் அணியவில்லை. இதனால் இந்த மருத்துவமனையில் புற்றுநோயால் உடல் அளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் மீண்டும் மோசமான நிலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் என அந்த மருத்துவமனையில் சுற்றியுள்ள அந்த பகுதியில், அதாவது நோயாளியின் உடன் இருந்தவர்கள் வேதனை படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே மருத்துவமனை நிர்வாகம் தேவையான செவிலியர்களை நியமிக்க வேண்டும். அதேபோல் செவிலியர்களுக்கு அதிக பணிச்சுமை இருக்கும் பட்சத்தில் நோயாளிகளிடம் இந்த அளவுக்கு கடுமையாக நடந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும் என்றும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே மருத்துவமனை நிர்வாகம் உடனடியாக இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் நோயால் பாதிக்கப்பட்டு வரும் அந்த நோயாளிகளின் மருத்துவ பயனாளிகளின் மனநிலையையும் பாதுகாக்கும் வண்ணம் செவிலியர்கள் நடக்க வேண்டும் என்ற அறிவுரை வழங்க வேண்டும் என்றும் தஞ்சை பகுதி மக்கள் வந்து தற்போது தெரிவித்திருக்கின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
விளாண்டுக்கிட்டு இருந்தனா?
இங்க வாப்பா, நீ வா, வா, நீ போய் போட்டு வா. இங்க வா, நீ வா, நான் போய் போட்டு வரேன்.
மருந்தெல்லாம் எடுத்து வேணா போனா நானு நான் போடவே மாட்டேன் உங்களுக்கு. போங்க, அடுத்தது உட்காருங்க.
சரி வா, போட்டுக்கோ வா. நீ வா, நீ பாட்டில் எடுத்துட்டு போய் நான் போட்டுட்டு வரேன் வா. நீ வா, நீ வா போ.
கண்ணு தெரியுமா என்னன்னு தெரியல. இல்லம்மா.
ம், வாங்க. ம். அம்மா, இடிக்காம நில்லுங்க, உங்களுக்கு தான் வேதனை. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொடுத்தா நில்லுங்க. நீங்க இடிச்சீங்கன்னா எனக்கும் வலிக்கும், உங்களுக்கும் வலிக்கும்.
ஆ.
அம்மாக்கெல்லாம் கொடுக்காத, நமக்கு தரோம்.